PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பெங்களூர்ல இருக்கிற புகழ்பெற்ற ஒரு உணவகம் rameswaram கஃபே, அங்க ஒரு வெடிகுண்டு நிகழ்வு நடந்து அதுல ஒவ்வொரு நாளைக்கு அந்த கனெக்ஷனை பார்த்தா நம்ம பார்த்திருப்போம், அதிர்ச்சியான தகவல்லாம் வருது, யார் யார் அதுல ஈடுபட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம். இப்ப அண்மையில அதை பத்தி அந்த 4 பேர் அரெஸ்ட் ஆனவங்களை பத்தி NIA வந்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதுல NIA என்ன சொல்லப்பட்டது?
rameswaram கஃபே வந்து மார்ச் மாசம் 1ஆம் தேதி தான் அட்டாக் ஆச்சு. rameswaram கஃபே மல்லேஸ்வர இதுல பெங்களூர்ல. அவங்களுடைய நோக்கம் வேற மாதிரி இருந்தது. ஜனவரி 22 அயோத்தியால இந்த ராமர் கோயிலுக்கு பிராண பிரதிஷ்டா தினமா இருந்தது. அந்த தினத்துல ஏதாவது ஒரு மிகப்பெரிய பாம்பு வைக்கணும், ஒரு நல்ல, அதாவது அனைவரும் பிரமிச்சு பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுனால மல்லேஸ்வரம் அப்படிங்கிற பகுதியில இருக்கிற பாஜகவுடைய ஆபீஸ்ல பாம்பு வச்சு தகர்த்திடலாம் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரெக்கியெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அதை பிளான் எக்ஸிக்யூட் பண்ண முடியல அவங்களால. பிளானை ஏன் எக்ஸிக்யூட் பண்ண முடியலங்கிற காரணம் நம்மளுக்கு தெரியாது. அந்த பிளான் ஃபெயில் ஆன உடனே மார்ச் 1ஆம் தேதி தொடர்ந்து, அதாவது பிப்ரவரி மாசம் விட்டுட்டாங்க, மார்ச் 1ஆம் தேதி கரெக்டா அந்த rameswaram கஃபேயை டார்கெட் பண்ணி அதை பாம்பு வச்சுட்டாங்க. பட் அங்க வச்ச பாம் வந்து ஒரு சாதாரண, அதாவது லோ இன்டென்சிட்டி டிவைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ரொம்ப அதிகமான வெடிமருந்து பொருள்கள் இருக்காது. ஒரு ஊசி பட்டாசு மாதிரி வச்சுக்கலாம். சில இடங்கள்ல லட்சுமி பட்டாசு வைப்பாங்க, சில இடங்கள்ல அணுகுண்டு வெடிகுண்டு அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க. இங்க வச்சது வந்து ஒரு சின்ன ஒரு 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 ரிஹர்சலுக்காக பண்ணின ஒரு வெடிகுண்டு தான். அதுல வந்து 9 பேருக்கு காயம் ஏற்பட்டது, பொருள் சேதம் ஏற்பட்டது. உடனே தொடர்ந்து அதை நடவடிக்கை எடுக்கும் போது என்னாச்சு, 2020ல ஒரு ஆர்கனைசேஷனை வந்து அவங்களே மூடிட்டு இருந்தாங்க. அல் ஹிந்த் அப்படிங்கிறது அந்த ஆர்கனைசேஷன் பேரு. அது 2013லயே 2018ல அவங்க வந்து அதை மூடி வச்சிருந்தாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க 2018ல. அதுக்கப்புறமா அவங்க அதுல வந்து மற்ற புதிய புதிய இயக்கங்களை தொடர்வது இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 42 நாள் அப்போ அந்த இது மூடின 42 நாள்லயே வெஸ்ட் பெங்கால்ல போயிட்டு அவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்க மூலமா தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது NIA ரொம்ப கிளியரா சொல்றது. அதுக்கப்புறமா நடந்த இதில் தான் அவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னால சில இன்சிடென்ட் நடந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு பிளாஸ்ட் நடந்தது. கோயம்புத்தூர்ல 2021 செப்டம்பர்ல ஒரு பிளாஸ்ட் நடந்தது. அந்த பிளாஸ்ட் வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே அதுல முபின் அப்படிங்கிறவர் அப்படியே அந்த காருக்குள்ளேயே கருகி இறந்து போயிட்டாரு. அவர் வந்து வெடிகுண்டு செய்வதற்கான பொருட்களை கடத்திக்கிட்டு போகும்போது, அதிகாலையில கடத்திக்கிட்டு போகும்போதுதான் தவறுதலா ஏதோ ஆகி ஃபியூஸ் ஆகி அது வந்து வெடிச்சு சதறி போயிடுச்சு. ஆனா அது சிலிண்டர் வெடிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து முதல்ல சொன்னாங்க. சப்சிக்வெண்ட்லி NIA வந்ததுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சு அது வந்து சிலிண்டர் வெடிப்புக்கு. கார் சிலிண்டர் வெடிக்கிறதுலாம் வந்து இப்பெல்லாம் ரொம்ப ரேர். அந்த ஆரம்ப காலங்கள்ல அது வெடிச்சுட்டு இருந்தது LPG CNG எல்லாம். பட் இப்போ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதையும் அவங்க வந்து குறைச்சு மதிப்பிட்டதும் நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை, நம்ம தமிழ்நாடு அரசனுடைய பெருமை அப்படின்னு நம்ம பார்க்கணும். குறைச்சு மதிப்பிடக்கூடாது. எந்த ஒரு தீவிரவாத செயலையுமே முன்னால போய் நின்னுக்கிட்டு குற்றமற்றவர் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி சொல்லும் போது என்ன ஆகும், அந்த தீவிரவாதத்தினுடைய உக்ரத்தனம், அந்த உக்ரம் கம்மியாயிடும். அதுக்கப்புறமா மக்கள் அதை பத்தி மறந்து போயிடுவாங்க. அதை தொடர்ச்சியா அதுக்கு மேல நடவடிக்கை எடுத்து கண்காணிச்சுக்கிட்டே வந்தா தான் தீவிரவாத செயல்களை கட்டுப்படுத்த முடியும். இப்போ இது நேஷனல் லெவல்ல இந்த ஒரு மாடியூல் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியரா தெரியறது. பெங்களூர் குறிப்பாக பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க அதிகமா இருக்கிற ஒரு இடம். அஸ்ஸாம்ல இருந்து வந்த அஸ்ஸாம்ல இருக்கிற சீஃப் மினிஸ்டர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆகுறாங்க, திருப்பூர்ல வந்து செட்டில் ஆகுறாங்க அப்படின்னுட்டு. ஏன் இந்த மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், பெங்களூரு இந்த மாதிரி ஏரியால அவங்க செட்டில் ஆகுறாங்க அப்படின்னா, இது எல்லாமே பொருளாதார நகரங்கள். பொருளாதார நகரங்கள் அப்படின்னு சொன்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், தொழில் அதிகமாக இருக்கும், மக்கள் தொகை அதிகமாக இருக்கும், எதிர்காலத்துல அதிகமாக வளரக்கூடிய சில நகரங்கள் அப்படின்னு நம்ம இதை பாக்குறோம். அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணினோம், வன்முறையில ஈடுபட்டோம்னு சொன்னா அதனுடைய வளர்ச்சி குன்றும், அதனால நாடினுடைய வளர்ச்சி குன்றும், GDP வளர்ச்சி குன்றும். அந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணி பண்றாங்க அப்படிங்கறதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல முக்கியமா இந்த நபர்கள், இந்த பிடிபட்ட நபர்கள் அனைவருக்குமே ISIS அந்த ஹிஜ்ரா யாத்திரை பண்ற மாதிரி இவங்கெல்லாம் மெக்காக்கு புனித யாத்திரை பண்ற மாதிரி இவங்கெல்லாம் சிரியாக்கு புனித யாத்திரை பண்ணுவாங்க. அது ஹிஜ்ரா அப்படின்னு பேரு. ரிலிஜியஸ் பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்க போயிட்டு நல்லா அவங்களுக்கு வேண்டிய ட்ரைனிங் எல்லாம் எடுத்துக்கிட்டு இண்டாக்ட்ரினேஷன் பண்ண வச்சுக்கிட்டு தேசத்துக்கு எதிரானதோ இல்லைன்னா எப்படி வன்முறை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணி இவங்களை வந்து அவங்களுடைய மனசுல அந்த விஷத்தை விதைச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து சிரியாவுக்கு போறாங்க, ஈராக்குக்கு போறாங்க. அங்க போயிட்டு அவங்களுக்கு பலவிதமான ஆயுத பயிற்சி எல்லாம் கிடைக்கும். எப்படி பிளான் பண்ணணும், எப்படி ரெக்கி பண்ணணும், எப்படி சேஃப்கார்ட் பண்ணிக்கணும், எப்படி தடயங்களை அழிக்கணும், இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் அங்க சொல்லப்படுகிறது. இவங்க 4 பேருக்குமே இதெல்லாம் முடிஞ்சிட்டு தான் இங்க வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் இதுல என்ன அப்படின்னு கேட்டா, இதுல இதுல இருந்து அடுத்தது என்ன அப்படிங்கறத அந்த மாடியூல் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். அதாவது இந்த மாடியூல் வந்து டீஆக்டிவேட், கொஞ்ச நாள்ல டீஆக்டிவேட் ஆயிடும். அதே சமயம் இதுல சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் பிடிபடாமல் சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்ச நாள் தலைமறைவா இருப்பாங்க. அதற்கு பிறகு அவங்க உள்ளே வருவாங்க, வேற ஒரு இயக்கம் ஆரம்பிப்பாங்க, வேற ஒரு நெட்வொர்க் ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா பட்கல் அப்படின்ட்டு கோஸ்டல் கர்நாடகால ஒரு இடம் இருக்கு. அதாவது மங்களூர்ல இருந்து உடுப்பி போற வழியில பட்கல் அப்படின்ட்டு ஒரு இடம் வரும். இல்ல உடுப்பில இருந்து இன்னும் தள்ளி, உடுப்பில இருந்து இன்னும் நார்த்ல கோகர்ணா போற வழியில இருக்குது பட்கல். அந்த பட்கல் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இந்த தீவிரவாத மென்டாலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். அங்கதான் தீவிரவாதிகள் அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறார்கள், செய்யப்படும் இடமாக பட்கல் திகழ்கிறது இன்று. எப்படி வெஸ்ட் பெங்கால்ல
இல்ல, அதுலதான் ஒரு சந்தேகம் வருது. நீங்களே பேசுறப்ப சொன்னீங்க, அசாமோட சீஃப் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழகத்துல வந்து குறிப்பா பங்களாதேஷ் சேர்ந்தவங்க வந்து ஊடுருவல்கள் அதிகம்னு. சவுத்ல இப்ப சமீப நாட்களா நம்ம பார்த்திருப்போம், NIA ரைடுகள் வந்து அதிகமா நடக்குது. சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி சிட்டியை தாண்டி டெல்டா மாவட்டமா இருக்கட்டும், ஈரோடு போன்ற உள் மாவட்டங்கள்லயே பாத்தீங்கன்னா அதிகமா NIA ரைடுகள் நடக்குது. ஸோ சவுத் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையான ஜோன்ல இருக்கோ?
நீங்க ஆல் ஓவர் இந்தியா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்போதைக்கு சவுத்ல தான் அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கு. NIA ரொம்ப சீரியஸா கான்சென்ட்ரேட் பண்ற இடமே சவுத் இந்தியா தான். NIAக்கு வந்து 2 வருஷம் முன்னால் தான் 2022 தான் சென்னையில ஒரு ஆபீஸ் ஆரம்பிச்சாங்க. அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கலாம் ஏன் இங்க ஆபீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ரவி ஆளுநர் RN Ravi பதவி ஏன் ஏற்றார் அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு பின்னால இந்த பின்னணி தான் இருக்கிறது. RN Ravi வந்து புலனாய்வு துறையில இருந்தவர் தான். தமிழ்நாடு, கேரளா இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த பக்கம் கடற்கரை இருக்கு, இந்த பக்கம் உள்நாடு, அந்த பக்கம் கடற்கரை. தமிழ்நாடுக்கு 2 பக்கம் கடற்கரை இருக்கு, கேரளாவுக்கு ஒரு பக்கம் கடற்கரை இருக்கு. கடற்கரை மூலமாக லட்சத்வீப், இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நீங்க விட்டுட்டீங்க. லட்சத்வீப்ல 95% இஸ்லாமியர்கள். லட்சத்தீப் வந்து உலக போதைப் பொருள் வழித்தடத்துல ஒரு முக்கியமான இடம். அங்கேயே உங்களுக்கு வந்து ஆயுதங்கள், அதாவது மர்மமான ஆயுதங்கள் கடத்தப்படும் இடம், அதாவது இந்த தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்கள் கடத்தப்படும் ஒரு இடமாகத்தான் நாம் அதை பார்க்கிறோம். இப்போ கேரளால வந்து கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இருக்கு, அவங்களுக்கு இதை பத்தி ஜாஸ்தியான ஒரு வரி பண்ணிக்கிற இது கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு, சட்டம் ஒழுங்கு எப்படி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, காவல்துறை எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால இதை பத்தி நான் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம். So naturally South India plus Bangalore, பெங்களூர்ல உங்களுக்கு ஆல்ரெடி பெங்களூர்ல அந்த இது இருக்கு, அந்த சரித்திர பின்னணி இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா பெங்களூர்ல எஸ்பெஷலி இந்த கோஸ்டல் ஏரியால பெங்களூர்ல இருந்து நீங்க நார்த் கர்நாடகா போனீங்கன்னு சொன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த இயக்கங்கள் ரொம்ப ஆக்டிவாவே இருந்துகிட்டு இருக்கு. அங்கதான் நீங்க பார்க்க முடியும் இந்த ஹிஜாப் பிரச்சனையை ஆரம்பிச்சது நடுவுல. அதுக்கப்புறமா I think அந்த இடத்துலதான் ஒரு இல்ல கேரளால என்னாச்சு, ஒரு கிறிஸ்தவ ஆசிரியர் கையை வெட்டிட்டாங்க. அதாவது இஸ்லாத்தை பத்தி ஏதோ சொன்னார் அப்படிங்கிறதுனால கையை வெட்டிட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு மட்டும்தான் இந்த ரேடார்ல இருக்கு. மத்திய அரசினுடைய மற்றும் NIA உடைய, அதாவது தேசிய புலனாய்வு மையத்தினுடைய ரேடார்ல இந்த 3 மாநிலங்களும் இருக்கின்றன. ஆனால் ஏன் ஆந்திராவோ தெலுங்கானாவோ இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆந்திரா தெலுங்கானால இந்த இயக்கங்கள் இன்னும் தீவிரமாக வளர ஆரம்பிக்கவில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்ல எங்கேயாவது ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா, 1 அசாம், 2 மேற்கு வங்காளம், மூன்றாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. அதனால்தான் நம்ம வந்து இந்த பகுதிகளில் ரொம்ப அதிகமான NIA அதிரடி சோதனைகள், ரெய்டுகள் இதெல்லாம் கொண்டு வராங்க. நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த லாஸ்ட் 1 இயர்லயே 56 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது எவ்வளவு பேரை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் அதுல 50%, 28 பேர் கண்டிப்பா உள்ளதான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இதைத்தான் கேரளா ஸ்டோரியில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கேரளா ஸ்டோரியிலையும், கேரளா ஸ்டோரிங்கிறது ஒரு பிக்சர் பிலிம், நீங்க பாத்தீங்களான்னு தெரியாது எனக்கு. ரொம்ப அற்புதமா அதை படம் பிடிச்சு காமிச்சிருக்காங்க. எப்படி இளம் பெண்களை, கல்லூரிக்கு போகும் பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி சொல்லி இந்து தர்மத்துல இருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் கெட்ட விஷயம், அதாவது சரியாக இல்லாத, அவர்களுடைய பார்வையில் சரியாக இல்லாத சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி அவங்களெல்லாம் மதமாற்றம் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து சிரியாக்கு அனுப்புவாங்க. 3000 பெண்கள் ஒரு வருஷத்துக்கு, 10 வருஷத்துல 3000 பெண்கள் கேரளாவிலிருந்து மட்டுமே ஈராக்கு, சிரியாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா கார்த்திக்? அங்க இருக்கிற இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு பெண்கள் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அங்க இருக்கிற பெண்களுக்கு இரையாக நம்ம நாட்டு பெண்களை அங்கே அனுப்புகிறார்கள். 3000 பெண்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப சீரியஸான விஷயம். 3000 பெண்கள் ஒரு மாநிலத்திலேருந்து போறாங்க அப்படின்னு சொன்னா மற்ற மாநிலங்கள்ல அவ்வளவு கிடையாது, கண்டிப்பா அவ்வளவு கிடையாது. கேரளால தான் மேக்சிமம் இருக்கு. கேரளால வந்து அவங்களுடைய பாப்புலேஷன், அதாவது இஸ்லாமிய பாப்புலேஷன் 26% ஆனதுக்கு காரணமே இதெல்லாம் தான் தொடர்ச்சியான மத மாற்றங்கள்.
சினிமா துறையில கூட நீங்க வந்து அந்த தாக்கத்தை நீங்க பார்க்க முடியும். சினிமா துறையில ஒரு சாதாரணமாக ஒரு ஹிந்துவோ இல்லைன்னா ஒரு கிறிஸ்டியனோ அந்த படத்தை தயாரிக்கிறார், டைரக்ட் பண்ணுகிறார், நடிக்கிறார் அப்படிங்கும் போது கூட அதுல இந்து விரோதமான சில விஷயங்கள், சி ஃபார் எக்ஸாம்பிள் மாட்டுக்கறி சாப்பிடுவது, பீஃப் ஈட்டிங் அப்படிங்கிறது சாதாரண கேஷுவலா அது ஹீரோ வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு இதுல கேன்டீன்ல, ஒரு ஹோட்டல்ல, இல்லைன்னா ரோடு சைடு ரெஸ்டாரண்ட்ல ஹீரோ அங்க வருவா, ரெண்டு பேரும் பீஃப் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அதாவது மறைமுகமாக இதெல்லாம் கொண்டு வந்து இந்த சமுதாயத்தையே கெடுத்து குட்டிச்சவர் பண்றதுக்கான ஒரு இதுதான் இந்த திட்டம். இது வந்து மிகப்பெரிய திட்டம். நீங்க தீவிரவாதம் அப்படிங்கறத மட்டும் நீங்க பேசக்கூடாது. நீங்க rameswaram கஃபே பத்தி மட்டும்தான் என்கிட்ட கேட்டீங்க. ஆனா நீங்க rameswaram கஃபே அப்படிங்கறத நீங்க ஒரு தனிப்பட்ட விவகாரமா நான் பார்க்கல. நான் வந்து rameswaram கஃபே அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய திட்டத்தினுடைய ஒரு சிறிய பகுதியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஓகே, பெரிய திட்டம் அப்படின்னு சொன்னா என்ன பெரிய திட்டம் இருக்க போறது? ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றன. நாடு முழுவதும் எப்படி நம்ம இதை இவங்க வந்து பரவிக்கிட்டு இருக்காங்க. 2020 கொரோனா பீரியட்ல, கொரோனா தாக்கம் ஏற்பட்ட சமயத்துல ஜூன் மாசம்னு நினைக்கிறேன், ஒக்கலிபுரம் அப்படிங்கிற இடத்துல பெங்களூர்ல ஒரு இஸ்லாமியர் பாகிஸ்தானியர் அங்கே பிடிபட்டார். அவருக்கு எப்படி அங்க இடம் கிடைச்சது, அவர் யார் அவருக்கு ஆதரவு கொடுத்தது, யாரு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தது, ஆதார் அட்டை வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் வந்து பெரிய விஷயம். இன்னைக்கு பங்களாதேஷ்ல வந்த அன்னைக்கு 1971 72ல 1,50,000 பேர் தான் பாகிஸ்தானியர்கள் உள்ள வந்தது. அவங்க இன்னைக்கு பல்கி பெருகி 6 கோடி பேர் ஆயிட்டாங்க மேற்கு வங்காளத்துல. அங்க இடமில்லை அப்படிங்கிறதுனால நாடு முழுவதும் அவங்க எல்லாம் பரவி இருக்கிறாங்க. குறிப்பாக தென்னிந்தியால பரவி இருக்காங்க. அந்த ஒரே காரணத்தினால தான் NIA மீண்டும் மீண்டும் இங்கே நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இதுதான் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய இது. சொல்லுங்க.
இல்ல, இதுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்திய அரசு, ஏன்னா நீங்க சொல்ற மாதிரியே என்னதான் தடை செய்து பண்ணாலும் வேற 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 இதுல வந்து அவங்க வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். சோ இதை எப்படி வந்து மத்திய அரசாங்கம் கண்ட்ரோல் பண்றாங்க?
Very good. பாருங்க, தீவிரவாதம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு மதத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு இயக்கத்திற்கோ சொந்தமானது கிடையாது. பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன. LTT இருக்கு இல்லையா, இன்னைக்கு LTT தீவிரவாதம் இருக்கா, அது முடிஞ்சு போச்சு கதை. அதே மாதிரி போடோலேண்டு, அது நாகாலாண்டு, நாகா போடோ, இவங்க எல்லாமே ஒரு தீவிரவாத இயக்கம். ULFA, United Assam Students Union, அந்த மாதிரி எல்லாம் இருந்தது இல்லையா. அவங்க எல்லாம் வந்து பேண்ட் ஆர்கனைசேஷன் அந்த காலத்துல. அதுக்கப்புறமா வந்து தளர்த்திட்டாங்க. அவங்க எல்லாம் ஆயுதங்களை கீழே போட்டாங்க. மாவோயிஸ்ட் இருக்காங்க, அவங்களும் வந்து தீவிரவாதம் தான், அவங்களும் வந்து கீழே போட்டுருவாங்க.
அரசு ரெண்டு விதமான நடவடிக்கைகளை எடுக்கிறது. தீவிரவாதம் அப்படின்னு வந்த உடனே அரசு ரெண்டு விதமான நடவடிக்கைகளை எடுக்கும். அதுக்கு முன்னால ஒரு சின்ன குறிப்பு சொல்றேன். 2001ல இந்த ட்வின் டவர்ஸ் மேல ஏரோப்ளேனை செலுத்தி 3500 பேரை சாகடிச்சாங்க நியூயார்க்ல, ஒசாமா பின் லாதன். அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவை அந்த லெவலுக்கு அல்லது ஒரு சிறிய லெவலுக்காவது ஏதாவது ஒரு தீவிரவாத தாக்குதல் வந்துதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்களுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வேலை பண்றாங்க. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட டேட்டா இருக்கு, இன்ஃபர்மேஷன் இருக்கு, ப்ராசஸ் பண்றாங்க. அவங்களுடைய எல்லா ஏரியாஸ், எல்லா பகுதிகளையும் அவங்க வந்து கரெக்டா பாதுகாப்பா வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடந்ததுன்னா சின்ன சின்ன சமாச்சாரங்கள் நடக்கலாம். லண்டன்ல நடந்திருக்கு, இங்கிலாந்துல ஒன்னு ரெண்டு இடங்கள்ல நடந்திருக்கு, பாரிஸ்ல நடந்திருக்கு 2-3 இடங்கள்ல. ஆனா அமெரிக்கால நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அமெரிக்கா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒசாமா பின் லாதனே கரெக்டா அபோட்டாபாடு, அதாவது கராச்சி பக்கத்துல இருக்கிற அபோட்டாபாடு அப்படிங்கிற இடத்துல அண்டர் கிரவுண்ட்ல இருந்தாரு. கரெக்டா பிக்கப் பண்ணி அவரை தூக்கி கட்டிட்டாங்க. அது ஒரு விஷயம். இங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு அரசியல் ரீதியான நடவடிக்கை, இன்னொன்று சமூக ரீதியான நடவடிக்கை. சமூக ரீதியான நடவடிக்கைங்கிறது இந்த இஸ்லாமியர்கள் செய்யும் தீவிரவாதத்திற்கு அப்ளை ஆகாது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன். இப்ப நீங்க போடோலேண்டு, நாகாலாண்டு, இப்ப தமிழ்நாட்டிலேயே வந்து பிரிவினைவாதம் இருக்கு அப்படின்னு வச்சீங்க. தமிழ்நாட்டுல கம்மியா பிரிவினைவாதத்திற்கு? டிஎம்கே எல்லாம் பிரிவினைவாதம் பேசாத கட்சியா? ராஜா கூட இப்ப ரீசென்ட்லி பேசினார் இல்லையா, எங்களை பிரிவினைவாதத்தை மீண்டும் கையில் எடுப்பதற்கு தூண்டாதீர்கள் அப்படின்னு அவர் சொன்னாரு. எச்சரிக்கை கொடுத்தாரு 2 வருஷம் முன்னால, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்போ இவங்களோட எல்லாம் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா முடிக்கலாம். மாவோயிஸ்ட் இருக்காங்க, நக்சல்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூட பேச்சுவார்த்தை மூலமா இதெல்லாம் முடிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி தீவிரவாதம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தாவூத் இப்ராஹிம் டைப் தீவிரவாதம். இந்த தீவிரவாத செயல்கள்லாம் எப்படின்னு கேட்டா எந்த இயக்கத்திற்கும் கட்டுப்படாதது, எந்த அறிவுரைக்கும் கட்டுப்படாதது, எந்த சமூக நடவடிக்கைக்கும் உட்படாதது. அதனால இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டா அவங்கள கம்ப்ளீட்டா டீஆக்டிவேட் பண்ணிடணும். அவங்களுடைய அந்த மாடியூல் கம்ப்ளீட்டா சிதற அடிச்சுட்டு அவங்களுக்கு ஃபண்டிங் எப்படி வருது, அந்த ஃபண்டிங் சோர்சஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாதான் அது நிற்கும். மூணாவது என்ன, ஃபண்டிங் சோர்சஸ் நின்னதுக்கு அப்புறம் கூட அவங்க வந்து திருப்பியும் வேற மாதிரி வேற வேற பெயர்கள்ல வந்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் PFI, முதல்ல சிமி இருந்தது, SIMI அப்படின்னு ஒண்ணு இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல. நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆர்கனைசேஷன்ஸ் தீவிரவாத இயக்கங்கள் ஆல்ரெடி தடை செய்யப்பட்டுள்ளன. அதுல வந்து மெஜாரிட்டி தீவிரவாத இயக்கங்கள் சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கு கார்த்திக், இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டதுதான். அதுக்கப்புறமா வந்து LTTE தடை செய்யப்பட்டுள்ளது, காலிஸ்தான் தீவிரவாத இயக்கங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன, 2 இருக்கிறதுல. அதே மாதிரி 1-2 இந்த அந்த வடகிழக்கு மாகாணங்கள்ல இருக்கிற ஒரு 10-15 சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்ஸ் அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ அந்த தீவிரவாத இயக்கங்கள் எல்லாம் இல்லை, அவங்க எல்லாம் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல வந்துட்டாங்க. ஆனா இவங்க நம்ம மெயின் ஸ்ட்ரீம்ல வரமாட்டாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டா அவங்களுடைய அந்த பிரெயின் வாஷிங், கம்ப்ளீட்டா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி இந்தியாவுக்கு எதிரான சிந்தனை, இந்தியாவுக்கு எதிரான சித்தாந்தத்தை அவர்களுடைய மனசுல வளர்த்து ஒரு வெறுப்பை வளர்த்து அவர்களையே தீவிரவாதிகளாக மாற்றுவதுதான் இந்த இயக்க தலைவர்களுடைய குறி. இது ஹியூமன் பாம் அப்படிம்பாங்க. ராஜீவ் காந்தியை கொன்னது கூட ஒரு ஹியூமன் பாம் தான். எப்படின்னு கேட்டா அவங்களே வந்து உடம்புல ஒரு பாம் கட்டிக்கிட்டு போவாங்க, அந்த பாம் வெடிக்கும், அவங்களும் செத்துருவாங்க, அதோட ஒரு 10-15 பேர் செத்து போயிடுவாங்க. முதல்லலாம் இதெல்லாம் இருக்கவே இல்லை, இந்த மாதிரி ஹியூமன் பாம்புங்கிற கான்செப்டே இருக்கல. LTTE தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதை ஆரம்பிச்சிருந்தாங்க. சில பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டுல வந்து வேலு நாச்சியாருடைய நண்பர் குயிலி அப்படிங்கிறவர் கூட ஒரு ஹியூமன் பாம் தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுல வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இயக்கங்கள், இந்த மாதிரி இஸ்லாமிய இயக்கங்களுடைய முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு வந்து ஒரு காலாவதி ஆகிற அந்த டைம் இருக்கு இல்லையா, அது கிடையவே கிடையாது. கொஞ்ச நாள் சைலண்டா இருப்பாங்க, சைலண்ட் மோடுல இருப்பாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு எல்லாம் ரீக்ரூப் பண்ணிடுவாங்க, வேற ஒரு மாடியூல் ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய சிம் கார்டு, அவங்களுடைய பாஸ்போர்ட் எல்லாமே வேற மாதிரி ஆயிப்போடும், உங்களால கண்டுபிடிக்கவே முடியாம போயிடும். அதனால மோஸ்ட் ஆஃப் these people என்ன பண்ணணும் தெரியுமா, அவங்கள பர்மனண்டா ஜெயில வைக்கிறது தான் ஒரே ஒரு வழி. அப்படி இல்லைன்னு சொன்னா இப்போ இருக்கிற சட்டங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வந்து அவங்கள வந்து என்கவுண்டர் பண்றதோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதோ அந்த மாதிரி, அதாவது தண்டனைனா கேபிட்டல் பனிஷ்மெண்ட் மாதிரி ஏதாவது கொடுக்கறதுனா வழியாக இருக்க முடியும் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். இந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் எவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்கு, அதாவது தீவிரவாதம் எவ்வளவு அதிகமா வளர்றதோ, எவ்வளவு ஃபாஸ்டா வளர்ந்துட்டு இருக்கோ அதே ஸ்பீடுக்கு உங்களுடைய சட்டத்திட்டங்கள் அந்த ஹார்ட் பர்சூட் அப்படிம்பாங்க இல்லையா, ஓடி போய் பிடிச்சிட்டு உள்ள போடுறது, அந்த ஸ்பீடு நம்ம சட்டத்திட்டங்களுக்கு சொல்றேன். இருக்கார் இல்லையா குரு 2010ல 2001ல பார்லிமெண்ட்ல அட்டாக் பண்ணாரு. 2013ல தான் அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைத்தது. 13 வருஷம் என்ன அவசியம்? பாகிஸ்தான்லயோ இல்லைன்னா மற்ற இஸ்லாமிய நாடுகள்லயோ, ஏன் அமெரிக்காலயோ இவ்வளவு 13 வருஷம் நடக்குமா? நடக்காது. நம்ம நாட்டுல தான் நடக்கிறது இது. அதனால அப்படியே போனாலும் கூட இவங்கெல்லாம் உடனுக்குடனே இவங்கெல்லாம் எலிமினேட் பண்ற அளவுக்கு சட்டத்திட்டங்களை அவங்க வந்து வளர்த்தாகணும், வேற வழி கிடையாது. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த தீவிரவாதம், இந்த இயக்கங்கள் திருப்பி திருப்பி ரீகுரூப் ஆகிக்கிட்டே இருக்கும். நான் சொன்னேன் சிமி அப்படிங்கறதுதான் கடைசியில PFI மாறிச்சு.
PFI அப்படிங்கிறது கேரளால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. சிமியை கூட யாரும், ஏன் இவர் இருக்கும்போது கூட, பி சிதம்பரம் இருக்கும்போது கூட SIMI வந்து நீங்க நம்ம பேன் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க கவர்மெண்ட் தான் அதை பேன் பண்ணுச்சுன்னு நான் நினைக்கிறேன். சப்சிக்வெண்ட்லி PFI activities எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்தது கேரளால. இப்போ கூட அதை அவங்கள வந்து பேன் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம மோடி சர்க்கார் தான் 5 வருஷத்துக்கு பேன் பண்ணினாங்க. ஆனால் SDPI அப்படின்ட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, Students Democratic Party of India அப்படின்னு. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரமே கொடுத்து அது வந்து நாட்டினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, அரசியல் கட்சியாக மாறி இருக்கிறது. இதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எப்படி வேணாலும் அவங்க வந்து ரீக்ரூப் பண்ணிக்கிட்டே போவாங்க. இதுக்கு வந்து இதுவே கிடையாது. இது எப்படின்னா, நம்ம கொரோனா வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் வந்தது இல்லையா, அந்த பாக்டீரியா எப்படி தன்னைத்தானே ரீக்ரூப் பண்ணிக்கிட்டே மாறி மாறி இருந்தது. என்னமோ அந்த கெமிஸ்ட்ரியில அந்த ஈக்குவேஷன்ஸ் மாதிரி சில பேரெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி மியூட்டேட் பண்ணிக்கிட்டே மியூட்டேட் பண்ணிக்கிட்டே வளர்ந்துகிட்டே வரும் பாருங்க, வேற வேற ரூபத்துல. தமிழ் சாரி ஹிந்து லிட்ரேச்சர்ல கூட அந்த மாதிரி இருக்கு. ரத்த பீஜன் அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு, அது தெரியுமா உங்களுக்கு? தெரியல. ஒரு ஒரு ரத்தம், அவன் அந்த அரக்கனுடைய ரத்தம் கீழே விழும்போது ஒரு ஒரு சொட்டுல இருந்து ஒரு ஒரு அரக்கன் உருவாகி விடுவான். அந்த மாதிரிதான் இவங்க ஒரு ஒரு புது ஒவ்வொரு வருஷமும் புதிய புதிய ரூபங்களை எடுத்து புதிய புதிய அமைப்புகளை எடுத்து வளர்த்துக்கிட்டே போறாங்க. ஆனா அவங்களுடைய சித்தாந்தத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அதனால்தான் சொல்றேன், அரசியல் ரீதியாகத்தான் இதை முறியடிக்க வேண்டுமே தவிர சமூக ரீதியாக அல்ல என்பது என் கருத்து. Thank you.
நிச்சயமாக ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்துருக்கீங்க, எந்த மாதிரி அவங்க உருமாறுறாங்க, எப்படியெல்லாம் வந்து குறிப்பா சவுத்ல எப்படி அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you.